ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட சகோதரி ஒருத்தவங்க வந்து வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறேங்கக்கா, நீங்கள் வந்து எனக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணால் நான் துணி எப்படி வந்து மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த video. என்ன அப்படின்னா, நம்ம பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்கிட்ட வந்து நம்ம கொடுக்கும்போது இல்லைன்னா என்ன பண்ணுவோம், யாராவது நம்ம வந்து இப்போது ஆட்டோ அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தோம், பக்கத்து தெருவா இல்லை பக்கத்து ரோடு அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ வந்து நம்ம என்ன துணியெல்லாம் வந்து மடித்து நம்ம அயன் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் நம்ம வந்து கலைக்காமல் நம்ம வந்து நம்ம வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி நம்ம இந்த வேலையை எப்படி செய்யலாம் அப்படின்னா, நம்ம மடித்து வச்ச துணியெல்லாம் இந்த மாதிரி வந்து நல்லா அழகாக, இப்போ புடவைன்னா புடவை தனியாக, பேண்ட்டு தனியாக, அந்த மாதிரி ஷர்ட்டு தனியாக, அப்படி தனித்தனியாக நீங்கள் வந்து இப்போ அவசர தேவைக்கு எது முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி தனித்தனியாக புடவை கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். போனோடனே நம்ம அடையாளமும் கண்டுபிடிச்சி வச்சுட்டு இதை தான் நம்ம வந்து புடவைங்க அவசர வேலைக்கு நம்ம வெளியில் போகிறதுக்கு அப்படின்னு பிரித்து வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நம்ம ஒரு மூணு நாளைக்கு அவசரமாக நம்ம உடுத்துறதெல்லாம் வந்து பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பேக் அடையாளம் வச்சுட்டு இதில் வந்து எல்லாமே அது செட்டாக ஒரு மூணு நாளைக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வேலையும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். புடவையை நல்லா மடித்த மாதிரியே இந்த மாதிரி நாலு கார்னரையும் வந்து கிராஸாக வந்து நல்லா முடிச்சு போட்டுருங்க. டைட்டாக முடிச்சு போட்டிங்கன்னா அது பிரியவே பிரியாது. நீங்கள் எத்தனை நாளானாலும் எங்கே தூக்கி எறிஞ்சால் கூட பிரியாது. இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு மூட்டை மாதிரி கட்டிட்டிங்கன்னா போனோடனே நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு வேலையும் ஈஸியாக இருக்கும், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த video உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு அவசர தேவைக்கு உண்டானதெல்லாம் வந்து ஒரு பேக்கில் தனியாக ப்ரஷ்ஷு, அப்புறம் நமக்கு தேவையான ஐடி கார்டு, பணம், அப்புறம் வந்து ஏடிஎம் கார்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பேக்கில் எடுத்து போட்டுக்கோங்க. அதில் வந்து மேலேயே நீங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் இந்த பொருளெல்லாம் இதில் இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ரேஷன் கார்டு இதெல்லாமே ஒரு பேக்கில். முக்கியமான பொருளெல்லாம் நீங்கள் கையிலே எடுத்துகிட்டு போயிருங்க. மிச்சத்தை மட்டும் வந்து இந்த மாதிரி மூட்டை கட்டி நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா வேலை ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி பாத்திரங்களும் பார்த்திங்கன்னா அவசர தேவைக்குள்ள பாத்திரங்கள்லாம் ஒரு பெட்டியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடையாளமாக எதாவது இப்போ நம்ம முக்கியமாக உள்ள பொருட்கள்லாம் நம்மளே எடுத்துகிட்டு போயிடணும். ரெண்டு நாளைக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் நம்மளே தனியாக எடுத்து வச்சுக்கணும். முக்கியமான ஐட்டம்ஸ்லாம் நம்ம கையில் எடுத்து வச்சு நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்.